Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற வல்லமுள்ள நாமத்தினால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் அறுபத்தி இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். நீ கர்த்தருடைய கையில் அலங்காரமான கிரீடமும் உன் தேவனுடைய கரத்தில் ராஜமுடியுமாயிருப்பாய். ஹல்லேலூயா. அன்பு தேவ ஜனமே, இந்த புதிய நாளும் தேவன் நமக்கு கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்த வார்த்தைன்னு கூட சொல்லலாம். வாக்குத்தத்த வார்த்தை, நீ கர்த்தருடைய கையில் எப்படி இருக்கிறீங்களா? அலங்காரமான கிரீடமும் அழகாய் அலங்கரிக்கப்பட்ட கிரீடமாய் தேவனுடைய கரத்தில், தேவனுடைய கையில் ராஜ முடியுமா இருப்பாய், ராஜ முடியுமா இருப்பாய் என்று இன்றைக்கு கர்த்தர் உங்களோட பேச விரும்புகிறார். அன்பு தேவ ஜனமே, இன்றைக்கும் அஹ், அழகான ஒரு வார்த்தை, கர்த்தருடைய கையில், கர்த்தருடைய தேவனுடைய கரத்தில் ரெண்டுமே என்ன குறிக்குது? கர்த்தருடைய கையை குறிக்குது. தேவனுடைய கரம்னால என்ன? ஆண்டவருடைய கையை குறிக்குது. அந்த கரத்தில் எப்படி இருக்கிறோம்? நீங்களும் நானும் கிரீடமா இருக்கிறோம், ராஜ முடியுமா இருக்கிறோம். தேவன் எவ்வளவு அழகாய் அலங்கரித்து தம்முடைய விருப்பத்தின்படி ஒரு உயர்வை, மேன்மையை, வல்லமையை, அதிகாரத்தை, ஆளுமையை தேவன் நம்ம கரத்துல கொடுக்கிறார் பாருங்க. அவர் ஸ்தானத்துல நம்மளை உயர்த்தி பார்ப்பது தான் நம்ம தகப்பனுடைய ஆசை. அவருடைய ஸ்தானத்துல தம்முடைய பிள்ளைகளை உயர்த்தி பார்ப்பது, அலங்கரித்து பார்ப்பது, அழகாய் பார்ப்பது தான் தகப்பனுடைய இருதயம். அன்பு தெய்வஜனமே, இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த வார்த்தை, அநேக வாகனங்கள்ல இப்படியா ஒரு வார்த்தை எழுதப்பட்டிருக்கும். என்ன வார்த்தை எழுதப்பட்டிருக்கும்? உன் வாழ்க்கை உன் கையில். இது சொல்லும்போது நீங்க இந்த கர்த்தருடைய செய்தியை கேட்கும்போது, வார்த்தை கேட்கும்போது சிரிக்கலாம். உன் வாழ்க்கை உன் கையில். அநேகருக்கு அந்த வா அந்த வார்த்தையை வாசிக்கும் போது, ஆமா, நம்ம வாழ்க்கையை நம்ம தான் தீர்மானிக்கணும், நம்ம வாழ்க்கை குறித்து நம்ம தான் ஒரு முடிவு எடுக்கணும். சில நேரம் அந்த வார்த்தையை வாசிக்கும் போது அநேகர் அப்படி நினைக்கிறது உண்டுங்க. அநேக வாகனத்துல அந்த வார்த்தையை நீங்க பார்த்தீங்களா இல்லையோ? ஆனா நான் நிறைய வாகனங்கள்ல பிரயாணிக்கும் போது பார்த்தீங்கன்னா, பயணம் செய்யும் போது அந்த வார்த்தையை நான் பார்த்தது உண்டு. உன் வாழ்க்கை உன் கையில. அப்பெல்லாம் அந்த வார்த்தை என்னோட பேச ஆரம்பிக்கும். உன் வாழ்க்கை உன் கையில். ஆண்டவர் நம்ம கையில கொடுத்துருக்க நம்ம வாழ்க்கை, நம்ம யார் கரத்துல இருக்கிறோன்னு நம்மளை நம்மளை ஆராய்ஞ்சு பார்க்கணும். வேதத்துல பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய கரத்துல இருந்தவங்க தான் அலங்காரமான கிரீடமா இருந்தாங்க. ராஜ்ய முடியுமா தேவன் அவர்களை பயன்படுத்தினார். நீங்களும் நானும் இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை கேட்கிறோம், வாக்கு தத்தங்களை பெற்றுக்கொள்ளுகிறோம். நீங்களும் நானும் யார் கரத்துல இருக்கிறோம், யாரால பயன்படுத்தப்படுகிறோம், உயர்வும் கனமும் யாரிடத்துல இருந்து நமக்கு வருகிறது என்பதை நீங்களும் நானும் ஆராய்ஞ்சு பார்க்கணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்றைக்கு கர்த்தர் நம்மளோட பேச விரும்புகிறார். கர்த்தர் இன்றைக்கு நம்மளோட பேச விரும்புகிறார். தேவனால் அ- அலங்கரிக்கப்பட்டு அழகான மகிமையான அடையாளமாய் அவருடைய மகிமையை வெளிப்படுத்தும்படி நம்மளோட பேசுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அலங்காரமான கிரீடம் எதை குறிக்குது? தேவனால் அலங்கரிக்கப்படுகிறது. அலங்கரிக்கப்பட்டு அழகான மகிமையான அடையாளமாக அவருடைய மகிமையை வெளிப்படுத்தும்படி அந்த அலங்காரமான கிரீடத்தை குறிக்குது பாருங்க. அவரால் அலங்கரிக்கப்படணுங்க, தேவனால் அலங்கரிக்கப்படணும். அவருடைய மகிமையை வெளிப்படுத்தும்படி அலங்கரிக்கப்பட்டு அவருடைய மகிமையின் அடையாளமாக இருப்பது மகிமையின் அடையாளமாக அவருடைய மகிமையை வெளிப்படுத்துவாருங்க. தேவன் தம்முடைய மகிமையை தம்முடைய பிள்ளைகளை அலங்கரித்து அழகு பார்த்து உயர்வை கொடுத்து தம்முடைய மகிமையை அவர்கள் மூலம் வெளிப்படுத்துகிறவராக இருக்கிறாருங்க. அலங்காரமான கிரீடத்தை அவருடைய மகிமையை வெளிப்படுத்துகிறவராக இருக்கிறாரு. ராஜமுடி அதிகாரம் மற்றும் ஆளுகையை, வல்லமையை, உயர்வை கொடுக்கிறதுங்க. அந்த ராஜமுடி என்ன கொடுக்கிறது? அதிகாரம், ஆளுமை, உயர்வு, மேன்மை, கனத்தை குறிக்குது இந்த ராஜமுடி. இதெல்லாம் கர்த்தருடைய கரத்துல இருக்குங்க. இதெல்லாம் கர்த்தருடைய கரத்துல இருக்கு. அதனால தான் கர்த்தர் சொல்றார், நீ கர்த்தருடைய கையில். சொல்லுங்க, கர்த்தருடைய கையில். யாருடைய கையில்? நம்ம அப்பா அம்மா கரத்து கரத்துல இருக்கிறோம், அவருடைய பாதுகாப்புல இருக்கிறோம், குடும்பத்துல இருக்கிறோம். ஆனா அவர்கள் விருப்பப்படி நம்ம பிள்ளைகளுக்கு இதெல்லாம் செய்யணும், அதெல்லாம் செய்யணும், ஆச்சரியப்படுறமா திருமண காரியங்கள் நடக்கணும், ஒரு விசேஷத்தை ஒரு விசேஷ காரியங்கள் செய்யணும்னா என் பிள்ளையோட திருமணம், என் மகனோட திருமணம் இப்படி இருக்கணும், என் மகளோட திருமணம் இப்படி இருக்கணும் அப்படின்ட்டு பார்த்து பார்த்து செய்கிறது உண்டு. ஆச்சரிய அநேகர் ஆச்சரியப்படுற விதமாக செய்கிறது உண்டு. சிலர் சொல்லுவாங்க, மூக்கு மேலே விரல வைக்கிற மாதிரி செய்கிறேன்னா இல்லையா பாருங்க, என் பிள்ளையோட திருமணத்தை, என் பொண்ணோட திருமணத்தை, என் மகனோட திருமணத்தை நான் செய்கிறேன்னா இல்லையா பாருங்க. சில ஃபங்க்ஷனை பிறந்த நாளை கூட பாருங்க, இப்படி ஆச்சரியப்படுற விதமாக நடத்துகிறேன்னா இல்லையா பாருன்னு சொல்லுவாங்க. ஆனால் அவர்கள் தங்கள் பிள்ளைங்களுடைய காரியங்களை உயர்வா மகிமையை காட்டும்படி இந்த காரியங்களை பிரயாசப்படுறாங்க. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய பிள்ளைகளுக்கு அலங்காரத்தை, மகிமையை, ராஜ முடிய, வல்லமையை, அதிகாரத்தை, மேன்மையை, உயர்வை கர்த்தர் கொடுக்குறாருங்க. அவர் கரத்தில் இருக்கும் போதுங்க. நீங்களும் நான் யார் கரத்தில் இருக்கிறேங்க? அவர் கரத்தில் இருக்கும். தாய் தகப்பனோடு கரத்தில் இருக்கும்போது நல்ல படிப்பை கொடுக்க முடியும், உயர்வை கொடுக்க முடியும், ஆஸ்தியை கொடுக்க முடியும், அந்தஸ்தை கொடுக்க முடியும். ஆனால் கர்த்தருடைய கரத்தில் இருக்கும்போது நம்ம வாழ்க்கையை அலங்கரிக்க முடியுங்க, அலங்காரப்படுத்த முடியுங்க. அலங்கோலத்தை கூட தேவன் அற்புதமாய் அலங்காரமாய் கர்த்தர் மாற்ற முடியும். அலங்கா அலங்கோலமான வாழ்க்கையை கூட தேவன் ஆச்சரிய விதமாய் மாற்ற முடியுங்க. ஹalleluya, ஹalleluya. நீங்களும் நானும் கர்த்தர் கரத்தில் இருக்கணும். சொல்லுங்க, நீங்களும் நானும் கர்த்தர் கரத்தில் இருக்கணும். இஸ்ரவேல் கீழே, இஸ்ரவேல் ஜனங்க கர்த்தருடைய கரத்தின் கீழே இருந்தாங்க. இன்றைக்கு கர்த்தருடைய கரத்தில் இருக்கும்போது தான் அலங்காரம், ஆசீர்வாதம். வேதத்தில் பார்த்தீங்கன்னா எஸ்தரை குறித்து வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா, அடிமையாய் கொண்டு வரப்பட்ட மகள், அடிமையாய் கொண்டு வரப்பட்ட மகள், அவளுடைய காரியங்கள் எல்லாம் அவளை ராஜாத்தியா உயர்த்தும்படி இந்த வேலைக்காரன் கண்களுடைய கண்களில் கிருபை கிடைச்சது, தயவு கிடைச்சது. அவளுடைய நாட்கள் உயர்த்தப்படுகிற வரைக்கும் அவள் அலங்கரிக்கப்பட்டாய், அழகுபடுத்தப்பட்டாள். எல்லா காரியங்களும் இருந்தது. எஸ்தரை தேவன் அலங்காரமான கிரீடமாய் மாற்றினார், ராஜ முடியுமாய் கர்த்தர் மாற்றினார். ஹalleluya. அலங்கரிக்கப்பட்டாங்க. எஸ்தர் ரெண்டு ஒன்பதுல வாசிக்கும் போது, நாலு பதினாறுல வாசிக்கும் போது, ரெண்டு பதினேழுல வாசிக்கும் போது தேவன் அவளை ராஜ முடியுமாய் மாற்றினார். அடிமையாய் வந்தவள் அரசாளும்படி தேவன் உயர்த்தினார். ஹalleluya. நூற்றி இருபத்தி ஏழு நாடுகளுக்கு ராஜாத்தியாக உயர்த்தப்பட்டார்.
நூற்றி இருபத்தி ஏழு நாடுகளுக்கு ராஜாத்திய தேவன் அவளை உயர்த்தினார். கர்த்தருடைய கரத்தில் இருந்தது தாங்க. நம்ம அடிமையாக இருந்தாலும் யார் கரத்தில் இருக்கிறோம்? கர்த்தர் கரத்தில் இருக்கும்போது தாங்க நம்மளுக்கு அலங்காரம் கிடைக்குங்க. அலங்காரம் கிடைக்கும், ராஜ முடி மகிமையை கிடைக்குங்க. கர்த்தர் ராஜ முடியுமாய் உயர்த்தினா உயர்வு கிடைக்கும். ராஜாத்தியா மணி முடி சூட்டப்பட்டால். ஹல்லேலூயா. அன்பு தேவஜனமே, இன்றைக்கும் சரி இந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவஜனமே, இன்றைக்கு சகோதரர்கள் கேட்டிருப்பீங்கன்னா, அப்போது வேதத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்திரீகளை தான் பெண்களை தான் தேவன் அலங்காரமான கிரீடமா ராஜ முடியுமா உயர்த்துவாருன்னு கேட்டால் அப்படி மட்டும் இல்லைங்க. தேவனுடைய கரத்தில் இருக்கிற யாரையும் தேவன் அலங்காரமான கிரீடமும் ராஜ முடியுமாய் தேவன் உயர்த்துவாருங்க. அடிமையாய் தன் சகோதரர்களால் விற்கப்பட்டு குழியில போடப்பட்டு இஸ்மவேலர் கரத்துல விற்கப்பட்டு போத்திபார் வீட்டில் வேலை செய்து சிறை வாழ்வு வாழ்வு வாழ்ந்த யோசேப்பை தேவன் அப்படியா உயர்த்தினார். வேதத்தில் அழகான ஒரு காரியம் இருக்கு. தேவனுடைய கரம் அவர் மேல இருந்ததுனால தேவனுடைய வரம் அவருக்கு செயல்பட்டதுங்க. தேவனுடைய கரம் யோசேப்பு மேல இருந்ததுனால தேவனுடைய வரம் அவருக்கு செயல்பட்டது. விசேஷித்த ஆவி உடையவராய் இருந்தாருங்க. அடிமையாய் விற்கப்பட்டவர், அடிமையாய் விற்கப்பட்டவர், சகோதரர்களால் புறக்கணிக்கப்பட்டவர், கொன்று போடும்படி கொன்று போடும்படி எத்தனை பண்ணினார்கள். ஆனா அப்படி இருந்தும் தன் சகோதரர்களால் விற்கப்பட்டு அடிமையாய் வந்தவர். எகிப்து தேசம் ஒரு புது அனுபவம். அங்க இருக்கிற ஜனங்கள் ஒரு புது அனுபவம் உள்ள ஜனங்கள், புது வார்த்தைகளை பேசுகிற ஜனங்களா இருப்பாங்க. ஆனா தேவனுடைய கரத்தில் இருந்ததுனால பாருங்க, சிறைச்சாலைக்காரனுடைய கண்கள்ல அவருக்கு தயவு கிடைச்சிது. தேவன் யோசேப்போடு கூட இருக்கிறார் என்பதை போத்திபார் அறிஞ்சார். அவர் கையிட்டு செய்கிற எல்லா கைகளையும் பிரயாசத்தை ஆசீர்வதிக்கிறார் என்பதை போத்திபார் அறிஞ்சார். பார்வோன் அறிஞ்சார். அந்த சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்லும்படி சிறை அனுபவத்திலிருந்த விசேஷத்தை ஆவி உடைய மனுஷனை கொண்டு வந்து நிறுத்துறாங்க. அந்த சொப்பனத்துக்கு அர்த்தத்தை சொல்லுகிறார். விசேஷத்தை ஆவி உடையவர் அவரை பயன்படுத்தினார். ராஜாக்களுக்கு முன்பாக அவரை பயன்படுத்தினார். அலங்காரத்தை கத்தர் கொடுத்தார் பாருங்க. அலங்கோலத்தை தேவன் மாற்றி அலங்காரத்தை கத்தர் கொடுத்தாருங்க. அவர் கரத்தில் இருப்பீர்களானால் சிறையில இருந்தாலும் கர்த்தருடைய கரத்துல இருக்கணுங்க. அறையில இருந்தாலும் கர்த்தருடைய கரத்துல இருக்கணும். நீங்க எந்த சிறையில இருந்தாலும் சரி, எந்த அறையில இருந்தாலும் சரி, கர்த்தருடைய கரத்துல இருக்கணுங்க. ஹல்லேலூயா. அவர் அவருடைய வரத்தை உங்களுக்கு கொடுப்பார். அவர் தம்முடைய வரத்தை அவருக்கு கொடுத்தாருங்க. கொடுத்து அந்த அர்த்தத்துக்கு, அந்த சொப்பனத்துக்கு அர்த்தம் சொன்ன உடனே அவருக்கு உம்மை போல விசேஷித்த ஆவி உடைய மனுஷனை போல ஒருவனும் இல்லை என்பதை தன்னுடைய மோதிரத்தை கொடுத்து அதிகாரத்தை, பார்வோனுடைய அதிகாரம் யாரோட கரத்துல வந்தது? யோசேப்போட கரத்துல வந்ததுங்க. அலங்காரமான கிரீடமாய் கர்த்தர் யோசேப்பை மாற்றினார். ராட்ச முடியுமாய் கர்த்தர் மாற்றினார். அதிகாரத்தையும் வல்லமையும் ஆளுமையும் கர்த்தர் யோசேப்பு கரத்தில் கொடுத்தார். அன்பு தேவனுடைய ஜனமே, இன்றைக்கும் கர்த்தர் உங்களை அலங்காரமான கிரீடமாய் தேவனுடைய கரத்தில் இருக்கிற ராஜ்ய முடியுமாய் கர்த்தர் நம்மளோடு கூட இருக்கிறார். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. அவருடைய நீங்கள் அறையில் இருந்தாலும் சிறையில் இருந்தாலும் எப்படியாப்பட்ட நெருக்கத்தின் மத்தியில் இருந்தாலும் ஆண்டவரே நான் உங்கள் கரத்தில் இப்போது கூட உங்கள் கரத்தில் நான் இருக்கிறேன் ஆண்டவரே. உங்களால் சொல்ல முடியுமா? யோசேப்பு அப்படியாப்பட்ட பாடுகள் கண்ணீர் பதில தகப்பனை இழந்து உறவுகளை இழந்து தாய் தகப்பனை இழந்திருந்த சூழ்நிலையிலும் அவன் அறையில் இருந்த போதும் சிறையில் இருந்த போதும் ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம் அறிந்து கொண்ட தேவனுடைய கரத்தில் இருக்கிறோம் என்பதை, தேவனோடு இருக்கிறோம் என்பதை அறிந்து கொண்டதனால தான் தேவன் அவருடைய அலங்காரமாய் மாற்றினார். ராஜ முடியுமாய் அதிகாரத்தை கர்த்தர் அந்த ஓன் பட்டணத்துக்கும் அதிகாரியாய் கர்த்தர் மாற்றினார். எகிப்து தேசத்துக்கு அதிகாரியாய் தேவன் அவன் மாற்றினார். கடைசியாக ஒரு வசனம் வாசித்து உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். ஒன்று தெசலோனிக்கேயர் புத்தகம் இரண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். எங்களுக்கு நம்பிக்கையும் சந்தோஷமும் மகிழ்ச்சியின் கிரீடமாய் இருப்பவர்கள் யார்? நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது அவருடைய சன்னிதானத்திலே நீங்கள் அல்லவா அப்படி இருப்பீர்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது நீங்கள் அல்லவாய் அப்படி இருப்பீர்கள். ஹalleluya. அலங்காரமான கிரீடமாய் நீங்க தான் அப்படி இருப்பீங்க. சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நம்பிக்கையும் கிரீடமாக இருக்கும்படி கர்த்தர் நீங்களும் நானும் இருக்கும்படி கர்த்தர் நம்மளோடு பேசுகிறார். கண்களை மூடு, உங்களுக்காக ஜெபிக்கிறோம். அன்பின் ஆவியானவரே, உம்முடைய பிள்ளைகள் கேட்கும் போதே ஒரு வேதனை அவர்களுக்குள் வெளிப்படுகிறது பார்க்கிற ஆண்டவரே. இன்றைக்கு தன்னை பற்றி ஒரு குறைச்ச ஆண்டவரே, ஒரு குறைச்சலாக மதிப்பிட்டு இருக்கலாம் ஆண்டவரே. ஆண்டவரே, இனி பிள்ளைகள் எந்த சூழ்நிலையில வேதனையோடு கேட்டிருக்கலாம் ஆண்டவரே, ஒரு தாகத்தோடு எதிர்பார்ப்போடு உயர்வுக்காய் ஏக்கத்தோடு கேட்டுக்கொண்டிருக்கலாம். ஆனால் இன்றைக்கும் ஆண்டவரே அடிமையா இருந்த எஸ்தர் ஆண்டவரே ராஜாத்தியாய் மாற்றுவீரானால், அடிமையாய் வந்து விற்கப்பட்டு குழியில போடப்பட்டு கொன்று போடும்படி இருந்த யோசேப்பை அடிமையாய் கொண்டு வந்த அந்த யோசேப்பை, குழியில் இருந்த அந்த யோசேப்பை ஓன் தேசத்துக்கு அதிகாரியாய் நீர் மாற்றினீர் ஆண்டவரே. அவர் அறையில் இருந்தாலும் சிறையில் இருந்தாலும் கர்த்தர் அவரோடு கூட இருந்தீர். அப்போ அவர் உம்முடைய கரத்தில் அல்லவோ இருந்தார் ஆண்டவரே. அவர் வாழ்க்கை அலங்காரமான கிரீடமாய் மாற்றினவர் அப்பா. ராஜ முடிய கர்த்தர் கரத்தில் கொடுத்தீங்களப்பா. அதிகாரத்தையும் ஆளுமையும் வல்லமையும் உயர்வும் மேன்மையும் கொடுத்து ஓன் பட்டணத்துக்கு அதிகாரியாக கர்த்தர் மாற்றினது போல நூற்றி இருபது ஆண்டவர் நூற்றி இருபத்தி ஏழு நாடுகளுக்கு ராஜாத்தியா எஸ்தரை நீர் மாற்றினது போல இன்றைக்கு பிள்ளைகளோட வாழ்வு, இன்றைக்கு அவர்களுடைய பார்வையில், அவர்களுடைய எண்ணத்தில், அவர்களுடைய படிப்பில், அவர்களுடைய திறமையில, தாளந்தில் குறைவுள்ளவர்களாக இருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய கரத்தில் இருந்தா நிறைவாய் நீர் நடத்துவீர், உயர்வை கொடுப்பீர், மேன்மையை கொடுப்பீர், கனத்தை கொடுப்பீர் என்பதை ஜாதிகள் அறியும்படி, ஜனங்கள் அறியும்படி உம்முடைய வார்த்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் கொடுத்தமைக்காய் ஸ்தோத்திரம். பிள்ளைகள் ஆற்றப்பட்டு தேற்றப்பட்டு உமக்காய் உயர்த்தப்படும்படி அர்ப்பணிச்சு ஜெபிக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்கள் பிள்ளைகளோட வாழ்க்கையில செய்யுங்கப்பா. இயேசு ராஜா நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தேவ ஜனமே, சொல்லுங்க, நான் கர்த்தருடைய கரத்துல இருக்கிறேங்க, நான் கர்த்தருடைய கரத்துல இருக்கிறேன். எனக்கு தான் அந்த மேன்மை, எனக்கு தான் அந்த உயர்வு, எனக்கு தான் அந்த கனம். ஹalleluya. அற்பமான ஆரம்பத்தினால யார் அசட்டை பண்ணக்கூடும்? அற்பமான ஆரம்பத்தை தேவன் அற்புதமாய் உயர்த்த வல்லமுள்ள கரத்துல இருங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வது நிச்சயமே. God bless you. Have a blessed day.